நீங்களும் உங்கள் ஃபேமிலியோட வந்து இங்கே கண்டிப்பாக ஷாப் பண்ணுங்க. எல்லாத்துக்குமே இங்கே வந்தீங்கன்னா it's one stop solution. நீங்கள் கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
Non-Stop News Tamil இல் இந்த வாரம் சினிமா திரையமச்சத்தில் நாம் பார்க்க போகிற படம் siren. ஆம்புலன்ஸ் டிரைவராக திலகன் வர்மன், அதாவது ஜெயம் ரவி, சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்றார். உடல்நிலை சரியில்லாத தந்தையை பார்க்க அவருக்கு பரோல் வழங்கப்படுகின்றது. அவர் வெளியே வந்த நேரத்தில் தொடர்ந்து கொலைகள் நடக்க சந்தேக பார்வை திலகன் பக்கம் திரும்புகின்றது. இது தொடர்பான விசாரணையை தீவிரப்படுத்துகின்றார் காவல்துறை அதிகாரியான நந்தினி, அதாவது கீர்த்தி சுரேஷ். இறுதியில் அந்த கொலைகளை செய்தது யார், அதற்கான காரணம் என்ன, திலகன் சிறை சென்றது ஏன், இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்கிறது siren. வழக்கமான பழிவாங்கும் கதையை முடிந்த அளவுக்கு என்டர்டைனாக கொண்டு செல்ல முயன்றிருக்கின்றார் அறிமுக இயக்குனர் ஆண்டனி பாக்யராஜ். காவல்துறையின் சைரனுக்கும் ஆம்புலன்ஸின் சைரனுக்கும் இடையிலான அதிகாரத்துக்கும் உண்மையுமான மோதல் கவனிக்க வைக்கின்றது. தந்தை மகள் சென்டிமெண்ட், ஒன்லைன் காமெடிகள், கொலை விசாரணை, நடுநடுவே வரும் பிளாஷ்பேக் ஹிண்ட் என முதல் பாதி அலர்ச்சி இல்லாமல் கடக்கின்றது. ஜெயம் ரவி, யோகி பாபு கெமிஸ்ட்ரியும் நகைச்சுவையும் படத்துக்கு பலம். விசாரணையை மையமிட்டு நகரும் இடைவெளிக்கு பின்னான காட்சிகள் வரும் பிளாஷ்பேக்குக்கும் அதற்கான காரணமும் சம்பிரதாயமாக அணுகப்பட்டிருப்பதும் கௌரவ கொலையை பேசும் இடங்களில் அதற்கான ஆழம் இல்லாததும் மைனஸ். சாதி இல்லைன்னு ஒருத்தர் சொன்னா அவன் எந்த சாதின்னு தேடுறதை விடுங்க, நான் ஜெயிலில் இருக்கிறது தான் என் பொண்ணுக்கு சந்தோஷம்னா அவளுக்காக நான் அதையும் பண்ணுவேன் போன்ற வசனங்கள் கவனம் பெறுகின்றது. தொடக்கத்தில் இருந்த சென்டிமெண்ட் இரண்டாம் பாதியில் மிஸ்ஸிங். ஆங்காங்கே சில புள்ளிகளை வைத்து அதனை ஒன்றாக இணைத்து நடத்தும் விசாரணை காட்சிகள் திரைக்கதைக்கு அச்சாணி. உண்மையில் உருகும் தந்தையாக உருக்கமான உணர்ச்சிகளை வெளிப்படுத்தும் பெப்பர் சால்ட் தோற்றத்திலும் துள்ளலான ஆம்புலன்ஸ் டிரைவராக இளமையான தோற்றத்தில் அலட்டல் இல்லாத நடிப்பால் இருக்கிறார் ஜெயம் ரவி. அப்பாவித்தனமாக யோகி பாபிடம் பேசும் காட்சிகள், மகளின் அன்புக்காக தவிக்கும் காட்சிகளில் அட்டகாசமான நடிப்பு. கீர்த்தி சுரேஷ் போலீஸ் கதாபாத்திரத்துக்கு பொருந்த போராடுகின்றார். காட்சிக்கு காட்சி வரும் தேவையற்ற கோபமும் ரகட்டான காட்டிக்கொள்ளாத மேற்கொண்ட முயற்சிகளும் பெரிய அளவில் பயணிக்கவில்லை. அவர் முழு நடிப்பை கொடுத்தபோதும் கதாபாத்திர வடிவமைப்பின் பலவீனத்தால் பெரிய தாக்கம் கொடுக்கவில்லை. அனுபமா பரமேஸ்வரன் சிறிய காட்சிகள் வந்தாலும் கவனம் பெறுகின்றார். யோகி பாபுவின் டைமிங் காமெடிகள் படத்தை தாங்குகின்றன. சமுத்திரக்கனி கொடுக்கப்பட்டதை மிகையில்லாமல் செய்திருக்கின்றார். மகளாக நடித்திருக்கும் யுவினா பார்த்தவியின் குறையில்லாத நடிப்பு கதாபாத்திரத்தின் அடர்த்தியை கூட்டுகின்றது. ஜி.வி. பிரகாஷன் இசையில் பாடல்கள் நினைவில் நிற்காமல் நழுவ சாம்சி எஸ்ஸின் பின்னணி இசை விறுவிறுப்பு கூட்டுகின்றது. கதைக்கு தேவையான பங்களிப்பை செலுத்தும் செல்வகுமார் எஸ்கேவின் ஒளிப்பதிவில் திருவிழா காட்சியும் ஆம்புலன்ஸ் காட்சியும் ஸ்பெஷல். முதல் பாதி சம்பவங்களின் நடுவே பிளாஷ்பேக்கை கச்சிதமாக பொருத்தியது விறுவிறுப்பை கூட்டி கதையை சுவாரஸ்யமாக சொல்லியிருக்கும் ரூபனின் கட்ஸ் படத்தை எடிட்டிங் டேபிளில் கூடுதல் மெருகூட்டியிருக்கின்றார். நிறைய காட்சிகள் மேலோட்டமாக அழுத்தமில்லாமல் சொல்லப்பட்டிருந்த போதும் காமெடி, காதல், சென்டிமெண்ட், சண்டை என வெகுஜன சினிமாவுக்காக அம்சங்களை உருவாக்கியிருக்கும் படம் siren. ஒளியுடன் ஆம்புலன்ஸின் வேகத்தை போரடிக்காமல் கடந்து செல்கின்றது siren.